ஓம் நமக் சிவாய. அனைவருக்கும் வணக்கம். இன்று மார்கழியின் பதிமூன்றாவது நாள். மாணிக்கவாசகர் இயற்றிய திருவெம்பாவையின் பதிமூன்றாவது பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் பார்க்கலாம். பைங்குவளை கார்மலரால் செங்கமல பைம்போதால் அங்கங் குருகினத்தாற் பின்னும் அரவத்தால் தங்கள் மலங்கழுவு வார்வந்து சார்தலினால் எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போன்றிசைந்த பொங்கு மடுவில் புகப்பாய்ந்து பாய்ந்து நம் சங்கஞ் சிலம்பச் சிலம்பு கலந்தார்ப்ப கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க பங்கைய பூம்புனல் பாய்ந்தாடு ஏலோர் எம்பாவாய் என்று மிகவும் அழகாக எழுதியுள்ளார் இந்த பாடலை. மார்கழி நீராடுவதற்கு பெண்கள்லாம் ஒன்று சேர்ந்து போறாங்க இல்லைங்களா? அவங்க குளிக்கிறதுக்காக போற அந்த குளத்தை சிவனின் குளம், அதாவது சிவனுடைய தோற்றத்தில் இருக்கின்ற குளம், அங்க போன உடனே அந்த சிவத்தன்மை அப்படியே வெளிப்படுது என்பதை அந்த குளத்தின் காட்சி வழியாக இந்த பாடலின் மூலம் நமக்கு தெரிவிக்கின்றார். மிக பெரிய குளம், அந்த குளத்துக்கு நடுவுல குவளை மலர்கள் மலர்ந்திருக்கான். குளத்தை சுற்றிலும் அழகிய தாமரை மலர்கள், சிவந்த தாமரை மலர்கள் மலர்ந்திருக்கான். நீர்ல அங்கங்க பாத்தீங்கன்னா அந்த நீர் காக்கைகள் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் அப்படியே மிதந்து விளையாண்டுட்டு இருக்கான். அதுக்கப்புறமா சில மக்கள் எல்லாம் தன்னுடைய பாதங்களை சுத்தம் செய்வதற்காக அந்த குளத்துக்கு வராங்க. அவர்கள் எல்லாம் ஓம் நமக் சிவாயா ஓம் நமக் சிவாயா என்ற மந்திரத்தை சொல்லிக்கிட்டே வராங்களாம். இந்த சூழல் முழுவதையும் பார்க்கும் பொழுது சிவன் ஒரு இடத்துல இருந்தார்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி காட்சி அளிக்குதாம் அந்த குளம். இத்தகைய தெய்வீக தன்மை நிறைந்த அந்த குளத்துல நம்முடைய சங்கு வளையல்களின் சத்தம் கேட்கிற மாதிரியும் நாம கால அணிந்திருக்கின்ற சிலம்பின் ஒலி கேட்கிற மாதிரியும் குளத்தினுடைய நடுப்பகுதிக்கு சென்று நீராடலாம் வாருங்கள் என்று அந்த பெண்களை எல்லாம் அழைப்பதாக மாணிக்கவாசகர் இந்த பாடலை நிறைவு செய்துள்ளார். இந்த குளத்துல இருக்கிற கரிய நிற குவளை மலர் யாரை குறிக்குதுன்னா பார்வதி தேவியை குறிக்குது. ஏன்னா பார்வதி தேவி கரிய நிறம். இந்த குளத்தில் இருக்கும் அந்த செந்தாமரை யாரை குறிக்குதுன்னா சிவனை குறிக்குது. சிவபெருமான் சிவந்த நிறம். சாதாரண குளத்துல குளித்தா நம்மளுடைய உடல் அழுக்கை நீக்கலாம். பக்தி என்ற குளத்தில் குளிச்சாதான் நம்மளுடைய மன அழுக்கை நீக்க முடியும் என்பதைத்தான் இந்த பாடலின் மூலம் மாணிக்கவாசகர் நமக்கு உணர்த்துகின்றார். நாளை மற்றுமோர் திருவெம்பாவையுடன் உங்களை எல்லாம் வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். ஓம் நமக் சிவாய.